துயர் பகிர்வோம். மாவை சேனாதிராஜா காலமானார்.
தலையிட வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை. நடைமுறையில் இந்த அரசும் இராணுவமும் எங்களுடைய தமிழ் பிரதேசத்தில் ஆக்கிரமித்து ஆதிக்கமாக இராணுவ ஆதிக்கத்தை நாட்டுவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறதுக்கான ஆதாரங்களை நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். இதன் மூலம் Tamil மக்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்பட்டு கொண்டு வருவதால் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களே குடியேற முடியாமல் இருக்கிறார்கள். அதற்கு நீங்கள் உதவியாக இருக்கக்கூடாது என்று நாங்கள் திட்டவட்டமாக அவரிடம் எடுத்து கூறியிருக்கின்றோம். தூதுவர் அவர்கள் தான் இப்பொழுது அதைவிட நான் இன்னும் மேலதிகமாக சொன்னால், எங்களுடைய இனப்பிரச்சினை தீர்வுக்கு இந்த அரசாங்கம் எங்களால் பேச்சுவார்த்தை சென்ற ஆண்டு இடம்பெற்ற பொழுது அரசாங்கத்தினுடன் விடுத்த வேண்டுகோளை ஏற்று நாங்கள் ஒரு பிரேரணையை, ஒரு அரசியல் தீர்வுக்கான அடித்தளத்தை திட்டமிட்டு நாங்கள் அரசாங்கத்துக்கு கொடுத்த பொழுதும் இதுவரையும் அரசு அதற்கு எந்த விதமான பதிலும் அளிக்கவில்லை. எங்களுடைய கருத்து, இந்த அரசாங்கத்திடம் இந்த இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணுகின்ற திடசங்கற்பமோ அல்லது எண்ணமோ அவர்களிடம் இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றோம்.
யாழ் போதனா வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவில் மாவை சேனாதிராஜா அவர்கள் ஜனவரி 28ஆம் தேதி திங்கட்கிழமை அனுமதிக்கப்பட்டார். 29ஆம் தேதி புதன்கிழமை சிகிச்சை பலனளிக்காத நிலையில் காலமானார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர், மூத்த அரசியல்வாதி மாவை சேனாதிராஜா ஈழத்து அரசியல் வரலாற்றில் மிக நீண்ட பயணம் மேற்கொண்டவர். தந்தை செல்வா அவர்களையும் தமிழினத்தின் தானை தளபதி அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்களையும் தனது வழிகாட்டிகளாக ஏற்று அரசியல் பணி ஆற்றி வந்தவர். மாணவர் பேரவை, தமிழ் இளைஞர் பேரவை என்பனவற்றின் முன்னிலை பெற்று இளைஞர்களை வழிநடத்தியவர். ஈழதேச விடுதலைப் போரின் தலைமைகளுடன் மிக நெருக்கமான தொடர்புகள் இருந்த பொழுதிலும் தந்தை செல்வாவின் அரசியல் பாதையை, அண்ணன் அமிர்தலிங்கம் அவர்களின் வழிகாட்டலை மிக உறுதியுடன் பின்பற்றி வந்தார். இன்றைய தமிழரசுக் கட்சி அண்மை காலத்தில் பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கிறது. அந்த நிலையிலும் தனது நிலைப்பாட்டை யாருடைய நலனுக்காகவும் மாற்றிக்கொள்ளாத தலைவராக விளங்கியவர். தமிழரசுக் கட்சியின் தலைமையை அலங்கரித்த கடைசி விளக்கும் அணைந்துவிட்டது. எம் தமிழ் ஆழ்ந்த துயர் அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறது. இனி France செய்திகள். France டொனால்ட் ட்ரம்பை எச்சரிக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்துடனான அமெரிக்காவின் வர்த்தக போரினால் அமெரிக்கா இழப்புகளையே சந்திக்கும் என France தெரிவித்துள்ளது. ட்ரம்பின் வரி விதிப்புகளுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் பதிலடி கொடுக்கும் என France வெளியுறவு அமைச்சர் ஜான் நோயல் பாரோ தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி வரிகளை விதித்தால் ஐரோப்பாவில் உள்ள ஆயிரக்கணக்கான அமெரிக்க நிறுவனங்கள் முதலில் பலியாகும். ட்ரம்பின் இத்தகைய நடவடிக்கைகளுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் பதிலடி கொடுக்கும் என்று பரோ கூறியுள்ளார். அமெரிக்கர்கள் அதிகமாக ஐரோப்பிய தயாரிப்புகளை வாங்குகிறார்கள் என்பது உண்மையாக இருந்தால் ஐரோப்பியர்கள் அமெரிக்காவில் முதலீடு செய்வதை விட அமெரிக்கர்கள் ஐரோப்பாவில் அதிகம் முதலீடு செய்கிறார்கள். அது ஏன்? ஏனென்றால் ஐரோப்பாவில் பல்லாயிரக்கணக்கான அமெரிக்க வணிகங்கள் உற்பத்தி செய்கின்றன. எனவே டொனால்ட் ட்ரம்ப் வரிகளை விதித்தால் முதலில் பாதிக்கப்படுவது அமெரிக்க வணிகங்கள் தான் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மக்கள் விரும்பி அருந்தும், குறிப்பாக சிறுவர்களை வசீகரித்துள்ள கொக்கோ கோலா மென்பானம் தொடர்பாக வெளியான செய்தி அலட்சியப்படுத்தக்கூடியது அல்ல. France, பிரிட்டன் உட்பட ஐரோப்பாவில் சில நாடுகளில் கொக்கோ கோலா உட்பட அந்த நிறுவனத்தின் தயாரிப்பான மென்பானங்கள் மீளப் பெறப்படுகின்றன. 2024 டிசம்பர் 11 தொடக்கம் 2025 ஜனவரி 20ஆம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் விநியோகிக்கப்பட்ட 328 GE இருந்து 338 GE வரையிலான குறியீடுகளை கொண்டவைகளே இப்பொழுது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. Coca Cola, Fanta, Minute Maid, Tropico, Fizz Tea, Sprite, Royal Bliss, Appletiser, Coca Cola Zero Sugar, Diet Coke, Sprite Zero ஆகிய மென்பானங்கள் தற்பொழுது மீளப் பெறப்படுகின்றன. இந்த மென்பானங்களில் உள்ள குளோரைட் அளவு இருக்க வேண்டியதை விட அதிகளவு உள்ளமையின் காரணமாகவே இவை மீளப் பெறப்படுகின்றன. உணவு கட்டுப்பாட்டு அதிகார சபையின் உத்தரவுக்கு அமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் SAS Lanka express லா ஷப்பலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட SAS Lanka express 16 ரூகாய், Paris 10, லா ஷப்பேல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30-6-2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல். Paris La Chapelle விடி கேஷ் அண்ட் கேரி காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். விடி கேஷ் அண்ட் கேரி லா ஷப்பல், விடி சூப்பர் ஸ்டோர் காஸ்லே கோனியஸ்.
கிரீன்லாந்தின் அமைதியின்மை அதிகரித்து வரும் நிலையில் டெனிஸ் பிரதமர் மெத் ஃப்ரெட்ரிசன் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனை சந்தித்துள்ளார். ஐரோப்பாவில் அவர் மேற்கொண்ட சுற்றுப்பயணத்தின் பொழுதே மேக்ரோனை சந்தித்தார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை கையகப்படுத்துவதற்கான தனது ஆர்வத்தை மீண்டும் வலியுறுத்திய நிலையிலேயே டென்மார்க்கின் பிரதமர் செவ்வாய்க்கிழமை அன்று எமனுவல் மேக்ரோனை Paris இல் சந்தித்துள்ளார். டென்மார்க் பிரதமரின் இந்த பயணம் ட்ரம்பின் தொடர்ச்சியான கருத்துக்களால் டென்மார்க்கில் நிலவும் பதற்றத்தை காட்டிக் கொடுத்தது. கிரீன்லாந்து ஒரு தன்னாட்சி கொண்ட டென்மார்க் பிரதேசமாகும்.
மெட் ஃப்ரெட்சன் France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ சந்திப்பில் டென்மார்க்குக்கு France ஆதரவாக இருக்கும் என்ற சமிஞை காட்டப்பட்டுள்ளது. France பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ வெளிநாட்டவர் தொடர்பில் தீவிர வலதுசாரிகள் கொண்டிருக்கும் கருத்து நிலையை ஒத்ததான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார். பிரான்சில் வெளிநாட்டவர் குவிவதை மூழ்கடிக்க வேண்டும் என்று பிரான்சுவா பெய்ரூ கருத்து வெளியிட்டுள்ளார். வெளிநாட்டவர்களின் வெள்ளம் குறித்து தீவிர வலதுசாரி வார்த்தைகள் சோசலிச கட்சியினருக்கு பெரும் சீற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ குடியேற்றத்தால் வெள்ளத்தால் பிரான்சில் வேரூன்றிய ஓர் உணர்வை குறிப்பிட்ட பொழுது எதிர்ப்பாளர்களின் சீற்றத்துக்கும் நட்பாளர்களிடம் இருந்து கோபத்தையும் பெற்றுக்கொண்டார். பல தசாப்தங்களாக தீவிர வலதுசாரிகள் கைக்கொள்ளும் சதி கோட்பாட்டை மேற்கோள் காட்டுவதாக பிரதமர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ பிரான்சில் குடியேற்ற வீதங்கள் வெள்ளத்தில் மூழ்கிவிட்டன என்ற உணர்வை உருவாக்குகின்றன என தெரிவித்திருந்தார். பிரதமரின் இந்த கருத்துக்கள் அவரது அரசியல் தலைவிதியை தம் கைகளில் வைத்திருக்கும் குடியேற்ற எதிர்ப்பு தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சிக்கு ஆதரவாக பிரதமர் பெய்ரூ எடுத்த ஒரு முயற்சியாக காணப்படுகிறது. டிசம்பரில் பதவி விலக நிர்பந்திக்கப்பட்ட தனது முன்னோடியான மிஷேல் பெனியருக்கு ஏற்பட்டது போன்ற முடிவை தவிர்க்க வேண்டுமானால் பெய்ரூவுக்கு தீவிர வலதுசாரிகள் மற்றும் மத்திய இடதுசாரி சோசலிஸ்ட் கட்சியில் இருந்து பரந்த ஆதரவு தேவை. பிரதமரின் இவ்வகையான போக்கு இடதுசாரிகளிடம் இருந்து உடனடி எதிர்வினையை தூண்டியது. சோசலிஸ்டுகள் பிரதமர் மீது தமது வெறுப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த உடைவு ஒரு மோசமான நேரத்தில் வந்திருக்கிறது. பிப்ரவரியில் நிதிநிலை அறிக்கை பெய்ரூவால் சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. பேனியர் வெளியேறிய அதே வகையான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அவர் தவிர்க்க விரும்புகின்றார். அதற்கான காய் நகர்த்தல்களை இப்பொழுது மேற்கொள்கின்றார். தீவிர வலதுசாரிகளின் ஆதரவை கருத்தில் கொண்டு அவர் இப்பொழுது வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார் என்ற குற்றச்சாட்டு அரசியல் அவதானிகள் தரப்பில் இருந்து வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. வர்த்தக பெருமக்களே, உங்கள் வியாபார வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்கும் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபுபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.